ம்.
ஏன் ஒரு ஆணுக்கு ஒரு விலங்கோட உடல் உறவு கொள்ளணும்னா அது ஒரு உணர்வு தானே, அதையும் நீங்க தடுக்கிறீங்க.
ஆமா. ம்.
இது உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு?
ம்.
விலங்கு சம்மதிச்சா அவனும் சம்மதிச்சா ரெண்டு பேரும் பண்ணிக்கிற வேண்டியது. அந்த உணர்வை நீங்க ம- மதிக்க மாட்டேன்றீங்க.
ம்.
வற்புறுத்தி எதுவும் செய்ய போறது இல்லைல்ல.
இயக்குனரும் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கின் கூட்டாளியுமான ஆடு அமீர் இஷ்டத்துக்கும் கண்ட கண்ட கர்மத்தை எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கான். ஏன்பா ஆடு அமீர், முதல்ல நீ யாரு, உன் பௌஷ்யம் என்ன? நீலா அண்ணாமலை அவர்களை பற்றி பேசலாமா? நீலா மத்திய பாஜக அரசை குறித்து பேசலாமா? கண்டிப்பா இந்த ஆடு அமீருக்கு நாம செருப்படி பதிலடியை கொடுத்தே ஆகணும். அதையும் கொடுத்துடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தகுதி இல்லாத நாயெல்லாம் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை குறித்தும் மத்திய அரசு குறித்தும் மோடி அவர்களை குறித்தும் கண்ட மேனிக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அங்க என்ன இருக்கு? மும்மொழி கொள்கையை ஏற்றால் தான் நிதி என சொல்வது அயோக்கியத்தனம். இந்தியை திணிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏற்கனவே வளர்ந்திருக்கும் நாங்கள் இந்தியை கற்றுக்கொண்டு வட மாநிலங்களுக்கு சென்று பெறுவதற்கு அங்கே என்ன இருக்கிறது? கேள்விக்களம் நிகழ்ச்சியில் இயக்குனர் அமீர் பேச்சு. டேய், நீலா ஹிந்தி பத்தி பேசலாமா? நீலா மும்மொழி கொள்கையை பத்தி பேசலாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உனக்கும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்னடா சம்பந்தம்? யாரா நீ? போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கனுடைய கூட்டாளி தானே நீ, பிசினஸ் பார்ட்னர் தானடா நீ. போதைப் பொருள் கடத்துறவங்க கூட கூட்டு வச்சுக்கிட்டு நீ எல்லாம் படிப்பை பத்தி பேசலாமா? எஜுகேஷனை பத்தி பேசலாமா? ஜாஃபர் சாதிக்கு போதைப் பொருள் வித்த காசை உனக்கும் கொடுத்திருக்கான், அதை ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சிருக்காங்களும் கூட. நீ எல்லாம் மத்திய அரசை விமர்சனம் பண்ணலாமா? மத்திய பாஜக அரசை பார்த்து கேள்வி கேட்கலாமா? அதுக்கான தகுதி தார்மீகம் உனக்கு இருக்குதா? உனக்கு உருதும் அரபிக்கும் இதெல்லாம் தெரியும் தானே? இந்த மண்ணுக்கு சுத்தமா சம்மந்தமே இல்லாத மொழியை இவன் இவன் வீட்டுல பேசுவானாமா? போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் கூட இவன் இவனுடைய மொழியில பேசுவானாமா? ஆனா சாதாரண ஏழை மக்களுடைய பசங்க இன்னொரு மொழியை கத்துக்க கூடாதாமா? இதெல்லாம் சொல்றதுக்கு நீ யாரா? நீ யாரா இதெல்லாம் சொல்றதுக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி கட்டாயம்னு மத்திய அரசு சொல்லவே இல்லை. அறகுறையான செய்தியை மேய்ஞ்சிட்டு வந்துட்டு இந்த ஆடு அமீர் என்னெல்லாம் சொல்றான் பாத்தீங்களா? இந்த ஆடு அமீர் குறித்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கணும். ஆனா டெய்லி கண்டென்ட் அதிகமா வரதுனால அது குறித்து நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோல இந்த இடத்துல நான் இவனை பத்தி எடுத்து வச்சிருந்த அந்த ஒரு கண்டென்ட்டையும் சேர்த்தே சொல்லிடுறேன். இந்த ஆடு அமீர் இருக்கா இல்லையா, இவன் தொடர்ந்து மத்திய அரசை குறித்தும் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை குறித்தும் தாவேக்காவை குறித்தும் நாதாக்காவை குறித்தும் விஜய் அவர்களை குறித்தும் ஏகப்பட்ட விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சிருக்கான். எங்க தெரியுமா? வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல சொல்ற கருத்தெல்லாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சுட்டு சுத்திட்டு இருக்கான். அதெல்லாம் ஒரு செய்தின்னு இங்க இருக்கக்கூடிய பொறுக்கி ஊடகங்கள் இவன் போட்ட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை செய்தியா வேற பரப்புறானுங்க. ஆமா, இந்த ஆடு அமீர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்ல சோசியல் மீடியால சொல்ல மாட்டானாமா? வீட்டுக்குள்ள பெட்ஷீட்டுக்குள்ள பூந்துகிட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல தான் வைப்பானாமா? அவ்வளவு பயமா இருக்குன்னா நீலாம் ஏன்டா கருத்து சொல்ற? முதல்ல இவன் யாருங்க?
இவன் யாரு? இவனுக்கெல்லாம் சமூக கருத்து சொல்றதுக்கான தகுதி இருக்கா? போதைப் பொருள் விற்கக்கூடிய ஒருத்தன் கூட கூட்டு வச்சுக்கிட்டு இவெல்லாம் பாருங்க ஏதோ பெரிய விஐபி மாதிரி என்னென்னலாம் பேசிட்டு இருக்கான். முதல்ல இவன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல என்ன கருமத்தை வச்சா நமக்கு என்ன? ஆமா, நீ வைக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸோட ஸ்கிரீன்ஷாட்டை நீ தானே ஊடகங்களுக்கு அனுப்புற, நீ தானே அந்த செய்தியை போட சொல்ற. உன் மேல இருக்கக்கூடிய அந்த கருப்பு புள்ளிய அகற்றணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரியான பில்டப்ஸ் எல்லாம் நீ தானே கொடுக்க சொல்ற. இதுக்கெல்லாம் எவ்வளோடா செலவு பண்ண, அதுக்கெல்லாம் காசு எங்கிருந்துடா வந்தது? இந்த ஆடு அமீர் ரீசெண்டா ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஒண்ணு வச்சிருக்கான். அது குறித்து தந்தி டிவியில போட்ட அந்த ஒரு செய்தியை காட்டுறேன் பாருங்களேன். எல்லாம் ஒரு நாள் சுக்கு நூறாக அடித்து நொறுக்கப்படும், தீயாய் பரவும் அமீரின் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ். உலகத்திலேயே உலகத்திலேயே ஒரு அயோக்கிய பையன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயத்த செய்தியா போட்ட ஒரே ஊடகம்னா அது இந்த தமிழக ஊடகங்கள் தான், இந்த பொறுக்கி ஊடகங்கள் தான். இவன் என்ன போட்டிருக்கான்னா, மக்களை சுரண்டும் டோல்கேட் எல்லாம் ஒரு நாள் அடித்து நொறுக்கப்படும் என இயக்குனர் அமீர் தனது வாட்ஸ்அப் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். பிப்ரவரி பதினேழு முதல் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நாடு முழுவதும் உள்ள டோல்கேட்டில் ஃபாஸ்டாக் மூலம் கட்டண வசூலின் திறனை மேம்படுத்தும் நோக்கில் புதிய விதிமுறைகளை அறிமுகப்படுத்தி உள்ளது. இதன்படி ஃபாஸ்டாக் கணக்கில் போதுமான நிதி இல்லை என்றால் ஓட்டுநருக்கு தனது கணக்கை ரீசார்ஜ் செய்ய அறுபது நிமிடங்களுக்கு அவகாசம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு கடும் அதிருப்தி தெரிவித்துள்ள இயக்குனர் அமீர், டோல்கேட் எல்லாம் ஒரு நாள் அடித்து நொறுக்கப்படும் என தனது வாட்ஸ்அப் பக்கத்தில் பதிவிட்டுள்ளது சர்ச்சையாகியுள்ளது. ஆம்பளையா இருந்தா ஒரு டோல்கேட்டை அடிச்சு நொறுக்குடா பார்க்கலாம். உண்மையாலே நீ ஆம்பளையா இருந்தா அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்டா பார்க்கலாம். என்ன பயங்கரவாதத்தை தூண்டுறியா? எல்லாரையும் தூண்டி விட்டு இங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றியா? அமைதியா இருக்கக்கூடிய தமிழகத்தை உன்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியலையா? இதை மாதிரி எல்லாரையும் தூண்டி விட்டு அடிச்சு நொறுக்கப்படும், நசுக்கப்படும், பிதுக்கப்படும் என்ன எல்லாருமே ப்ரொவோக் பண்றியா? தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் குறித்து இந்த பயந்தாங்கோலி ஆடு அமீர் போட்ட ஸ்டேட்டஸ கொஞ்சம் பாருங்களேன். தமிழ்நாட்டின் துணை முதல்வரை மரியாதை குறைவாக பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கிறேன். அமீர், ஏண்டா டேய், வாட்ஸ்அப்ல உட்கார்ந்துகிட்டு கண்டனம் தெரிவிக்கிறியே, அதுவும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உன்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறியே, யார்ரா நீ? ஆஹ் எங்கிருந்துடா வர? இவ்வளவு நாள் என்னடா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்தியாடா? ஒரு நாலஞ்சு வருஷம் இல்ல ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பச்சை கலர் டிபி வைங்க, நீங்க விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னா பச்சை கலர் டிபி வைங்க, கருப்பு கலர் டிபி வைங்க, ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணக்கூடியவர்கள் கருப்பு கலர் டிபி வைங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில பைத்தியக்கார கோஷ்டிகள் சுத்திட்டு இருந்தானுங்க இல்லையா? அந்த பைத்தியக்கார கோஷ்டிகள்ல ஒருத்தன் தான் இவன் நினைக்கிறேன். உட்கார்ந்துகிட்டு வாட்ஸ்அப்ல கண்டனத்தை தெரிவிக்கிறான் பாருங்களேன், அது ஸ்டேட்டஸ்ல கண்டனத்தை தெரிவிக்கிறான் பாருங்களேன். இந்த தந்தி ஊடகத்துக்கு எப்பேற்பட்ட வரலாறு இருக்கு. இந்த ஊடகத்துல எதை மாதிரி கேவலமான கீழ்த்தரமான அயோக்கியத்தனமான செய்திகள்லாம் போடுறாங்க பாருங்களேன். உண்மையாலே இந்த தந்தி டிவியை நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. முன்னாள் விசிகா நிர்வாகியான திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களை குறித்து இந்த ஆடு அமீர் எப்படிலாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சிருக்கான்னு தெரியுமா?
பாருங்க, தாமாகவே கட்சியிலிருந்து நீக்குவார்கள், அதிலிருந்து அரசியல் செய்யலாம் என்று காத்திருந்த செல்வந்தருக்கு அண்ணன் திருமா அவர்களின் கருத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தி விட்டது. அதனால் தானாகவே கட்சியிலிருந்து விலகிவிட்டார். எதுவாயினும் விசிகாவை வீழ்த்த நினைத்த சதி விலகியது. நன்று அமீர். டேய் ஆனா ஏதாச்சும் சொல்ற போறேன். இன்னொரு ஸ்டேட்டஸ வச்சிருக்கான் இவன். அது என்னன்னா, மக்களுக்கு தெரியாமல் மன்னரை உருவாக்கியவர் தனக்கு பதவி கிடைக்கவில்லை என்றவுடன் மக்களிடம் பிரச்சாரம் செய்ய போவதாக வீடியோ வெளியிடுகிறார். என்ன கொடுமை சார் இது. ஆதவ் அர்ஜுனா என்னங்க பண்ணாரு? அவர் ஒரு வீடியோ எடுத்து அவருடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல போட்டாரு. ஆனா நீ என்னடா பண்ற, நீ என்ன பண்ற? ஒரு கருத்தை தைரியமா சொல்ல துப்பில்லாம உட்கார்ந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சிட்டு இருக்க. நீ எல்லாம் பேசலாமாடா, இது மாதிரிலாம் நீ பேசலாமாடா? அடுத்ததாக நடிகரும் தவெக கட்சியின் தலைவருமான விஜயை குறித்து இந்த ஆடு அமீர் என்னெல்லாம் சொல்லியிருக்கானா, செல்வந்தர்களின் திடீர் அரசியல் பிரவேசம் என்றைக்குமே மக்களுக்கு நன்மை தராது. ஆதவ் அர்ஜுனாவின் நட்பு விஜய் அவர்களின் அரசியலுக்கு நல்லதல்ல. இந்த பாருங்க, பிற பிறப்பால் ஒருவர் பணக்காரர் ஆகலாம், பணக்கார வாரிசுகளை மணப்பதாலும் பணக்காரர் ஆகலாம். ஜனநாயக நாட்டில் மக்கள் ஆதரவு இல்லை என்றால் ஒருவர் முதல்வராகவே முடியாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கான். டேய் இழவெடுத்தவனே, உன்கிட்ட விஜய் நம்பர்லாம் இல்லையா? திரு விஜய் அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னா அவருக்கு போன் பண்ணி அட்வைஸ் பண்ணேன்டா. என்னடா ஸ்கூல் பசங்க மாதிரி வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போட்டுட்டு சுத்திட்டு இருக்க, விட்டா ட்ரெயின் விடுவான் போலுக்குதே. இவன் சரியான வாட்ஸ்அப் பைத்தியமா இருப்பான் போலங்க. உனக்கு உண்மையாலே விஜய் அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னா நீ டேரக்டர் தானே, எல்லாருக்கும் தெரிஞ்ச டேரக்டர் தானே. பிரஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு பிரஸ் மீட்டை வச்சு விஜய் கிட்ட நேரடியா சொல்ல வேண்டியது தானே. என்னடா இது சின்ன சின்ன பசங்க மாதிரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு சுத்திட்டு இருக்க, நீ என்னடா இவ்வளவு மட்டமான மடையனா இருக்க? இப்போ இத பாருங்களேன், என் பொண்ணு நீட்டு எழுத போனப்போ புர்காவை கழட்ட சொன்னாங்க, நீட்டும் வேணாம் ஒண்ணும் வேணான்னு வீட்டுக்கு வந்துட்டேங்க அப்படின்ற மாதிரி இந்த ஆடு அமீர் சொல்லியிருக்கான். எக்ஸாமை விட புர்காதான் முக்கியம்னு சொல்ற நீ எல்லாம் எஜுகேஷனை பத்தி பேசலாமா? இவ்வளவு மதவெறி பிடிச்ச அலையிற நீ பாஜக காரங்களை பார்த்து மதவெறியர்கள் மத அரசியல் பண்றாங்கன்னு சொல்லலாமா? இந்த ஆடு அமீரை என்சிபி கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரம் விசாரணை பண்ணியிருக்காங்க. எதுக்கு விசாரணை பண்ணியிருக்காங்க? இந்த போதை பொருள் கடத்தல் மன்ன ஜாஃபர் சாதிக் கூட இவன் கூட்டி வச்சிருக்கான், இவனும் ஒரு பார்ட்னர் தான் அப்படின்றதுனால இவனை பதினோரு மணி நேரம் விசாரணை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரம் கோடி போதை பொருள் கடத்துறதுல மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடியை இவனுங்க சம்பாதிச்சிருக்கானுங்க. இந்த ஒரு விசாரணை வளையத்துலதான் ஆடு அமீரும் சிக்கியிருக்கான். இவ்வளவு கேவலமான வேலைலாம் பார்த்துப்புட்டு நீ எல்லாம் இது மாதிரிலாம் பேசலாமா? சமூக கருத்துலாம் நீ பேசலாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எஜுகேஷனை பத்தி நீ பேசலாமா? ஸோ அதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.